ஐயோ
சார், நான் வேணும்னு பண்ணல சார்.
இந்த பார்
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு. திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி.
பாத்ரூம் கிட்ட பம்பறது, படுக்கு மேல உட்கார்ந்துட்டு குரங்கு மாதிரி தவறது, இதெல்லாம் இன்னைக்கு கூட.
What's up, my gang? Welcome to Hood. Wow.
துடிக்கிறேன்.
யாரா இவன்? நம்ம ட்ரெண்டுக்கு வர சொன்னா புது ட்ரெண்டே செட் பண்றான்.
அப்ப சார் ஒரு ட்ரெண்ட் செட்டர்.
சாதாரணமான ஆள் இல்ல சாமி, வேற. இவன் ரத்தத்திலையும் நரம்புலையும் வேற ஏதோ ஒண்ணு ஊறி கிடக்கு.
இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் நம்ம ஊர்ல ஏமா பண்ண மாட்டீங்க?
When in Rome be a Roman, when in Maldives be a Maldivian.
உங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் சூப்பருங்க. எப்போ இப்படியே போடுங்க, ரொம்ப நல்லா இருக்கு நீ ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்.
அவர் எப்படி வராரு பாரு, என் தலைவன் எப்படி வராரு. Happy new year.
அன்னைக்கு நான் இவர் முகத்துல தேஜஸ்.
சோறு புருஷ மாதிரி, குழம்பு பொண்டாட்டி மாதிரி. சோறும் குழம்பும் சேர்ந்தாதான் வாய்க்கு நல்லா இருக்கும்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்து.
புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்தாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
இன்னைக்கு என்ன குழம்பு?
இன்னைக்கு புளிக்குழம்பு.
நாளைக்கு?
நாளைக்கு சாம்பார்.
சார், அவர் இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு முக்கிய செய்தி சொல்ல வராரு, அவர் கொஞ்சம் சொல்ல விடுங்க.
இந்த குழம்பு விதவிதமா இருக்கு, வாய்க்கு நல்லா இருக்கு. பொண்டாட்டி விதவிதமாவா இருக்கு.
நல்ல சாவு வருமா?
வாய பொழந்த மணி அங்கேயே பாத்துக்கிட்டா அழகுதான் யார் இல்லனா?
அழகுடா.
ஐயோ சாமி, இவன் வேற.
Excuse me.
பிடிச்சிருக்கேன் பாத்தியா? சின்ன தம்பில வர்ற குஷ்பு மாதிரி கும்முன்னு.
ஆமையா, அதுல
வந்துட்டா.
கொக்கு மேயுது. அடுத்து அடுத்து
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத
மாடு மேய்க்கிறேன். மழையில் நனைந்து கொண்டு எருவு மாடு மேய்க்கிறேன்.
What are you beautiful lady? Huh? What are you beautiful?
செம்பருத்தி செம்பருத்தி.
சொல்ல போனா குருடங்கதான் நம்ம நாட்டுல நடு ரோட்டுல.
எதுக்கு இவன் இப்ப லூஸ் மாதிரி வளர்றான்?
நாட்டுல ரோட்டுல வீட்டுல காட்டுல எல்லாருமே திருடங்க.
போயா டேய் மச்சி, இவனை பார்த்தா கலாய்க்க கூட தோணலடா.
விடுறா.
இவனை நம்பி நம்ம கடத்த போறோமாடா?
திருடங்கதான் சொல்ல போனா குருடங்கதான்.
நீயும் நானும் சேர்ந்திருக்கும் காதல் தாண்டி புதுசு.
அந்த சாமந்தி பூவில் நான் என்ன ஊத்துது மாமா.
பொன்னம்பாலத்துக்கு புடவை கட்டின மாதிரி நல்லா ஹைட்டும் வெயிட்டுமா இருக்காளே. ஸ்டார்ட் ஆக்கு கேம்.
ஊஞ்சல் ஆடுது மாமா, மலரும் தாவணி பூவில் தேனை எடுத்துக்க மாமா. கொலுசு
ஃபேஸ் தான் வேஸ்ட், ஆனா பீஸ் செம்ம டேஸ்டா இருக்கும்.
கொலுசு போட்ட காலில தாளம் போட்டுக்க மாமா.
நீ கட்டும் சேல மடி.
என்னடா சொன்ன? Money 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 money.
Sleeper cells மாதிரி எங்க இருக்கானுங்கன்னே தெரிய மாட்டுது. திடீர்னு வந்து நம்ம வாழ்க்கையில விளையாட்டு போயிடுறானுங்க.
ஐயாயிரம் கோடி டுமில் டுமில் டுமில். வல்லா
நீ ஏன்டா பதற? நானே பதறல, நீ ஏன் பதற? இரு காப்பான். என்ன
மங்காத்தா வெள்ளாடு மங்காத்தா வெள்ளாடு மங்காத்தா.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
என்ன தச்சு தச்சு கேக்குதடி உன்னுடைய வயசு.
இப்பா இது டாடா சீரா பவர் ஸ்டேரிங் மாதிரி சொன்ன பக்கமெல்லாம் திரும்புதுடா.
சிந்தாமணி நேரமும் பத்து மணி.
வாழ்ந்தா உன் கூட தான் வாழ.
நீ கலங்கடிக்கிற கண்ணில் விசிலடிக்கிற.